நீலகிரி தொகுதி அதிமுக முன்னாள் எம்பி கோபாலகிருஷ்ணன் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் தற்போது அதிமுகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே உடல்நிலை குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று காலை வீட்டில் இருந்தபோது திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் முன்னாள் எம்பி கோபாலகிருஷ்ணன் உயிரிழந்ததாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த கோபாலகிருஷ்ணன் கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக முன்னாள் எம்பி கோபாலகிருஷ்ணன் உயிரிழந்த சம்பவம் அதிமுக நிர்வாகிகளிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.